கார்த்தி சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போகல, என்ன காரணம்னே தெரியல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட இந்த பக்கம் கார்த்தி கரெக்டாக ஒரு இடத்துக்கு கோயில் கிட்டக்க வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே இப்போ நவீனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. நவீன், இப்போ நான் ஒரு கோயிலில் இருக்கேன், இப்போ மணி அடிக்குது, அந்த சத்தம் உனக்கு வந்து கேட்குதா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறோன்னே, ஆ நல்லாவே கேட்குதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்னால் ரொம்ப நேரம் வந்து முடியல, டயர்டாக இருக்குடா, எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஃபோன் வேறு சார்ஜ் கம்மியாகிட்டே இருக்குது, அதனால் மறுபடி நீ வந்து எனக்கு கால் பண்ணுறப்ப ஃபோன் ஆனில் இருக்குமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நவீன் சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், இப்போ இந்த ஃபோன் யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சேகர் அப்படின்னோடனே, சரி நீ முதல்ல வந்து அந்த சேகர் வீட்டை கண்டுபிடி, அப்போ கண்டுபிடிச்சேன்னா அவனை பிடிச்சிட்டா நீ இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ராஜா வந்து ஃபோன் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச அதிகாரிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னோன்னே சேகரோட அட் வீட்டு அட்ரஸை வந்து கண்டுபிடிச்சோடனே இந்த பக்கம் சேகரோட வீட்டுக்கே வந்து நம்ம ராஜா வந்து போயிடுறாங்க. போயிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இங்கே பாருங்கள், யார் நீங்கள், எதுக்காக என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இல்லை சேகர் வந்து உங்களோட புருஷன் தானே அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு கே சொல்கிறாங்க. அந்தம்மா அவரை கொஞ்சம் பார்க்கணும், கொஞ்சம் வர சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கேட்டோன்னே, இல்லை அவரை தான் நானும் தேடிட்டு இருக்கேன், நேத்திலேருந்து அவர் வீட்டுக்கே வரல, எப்போதும் இந்த மாதிரி வந்து வராமல் இருக்க மாட்டார், அவர் ஃபோனும் வந்து இப்போ வந்து சரியாக போக மாட்டேங்குது, நான் கால் பண்ணி பார்த்தேன் எடுக்கலை அவர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆக மொத்தத்தில் இந்த பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க நம்ம கார்த்திகையும் சரி மயிலும் சரி, சரி நாங்கள் பார்த்துக்கிறோமா அப்படின்னு. சார் உங்களுக்கு ஏதாவது என் புருஷனை பற்றி இருக்கிற இடம் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு இந்த பக்கம் தைரியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரிக்கு அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சாப்பாடு அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க சாமுண்டேஸ்வரி சாப்பிடவே மனசு இல்லாமல் அப்படியே வந்து சாப்பாடை வச்சுட்டு இங்கே கன்னத்தில் கை வச்சுக்கிட்டு வருத்தத்தோடு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நவீனுக்கு வந்து நிச்சயமாக நம்ம எதனால எதுவும் பிரச்சனை இல்லை, அப்போ வேறு யாரோ இந்த சிவனாண்டி தான் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயமும் தெரிஞ்சு சாமுண்டேஸ்வரி வந்து எப்படியாவது வந்து நவீன் நவீனை எப்படியாவது இந்த சதியிலேருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி கிட்டேருந்து இன்னும் மனசார வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அந்த சமயம் கரெக்டாக ஃபோன் பண்ணி இந்த பக்கம் சந்திரகலா வந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்கள், முதல்ல வந்து அந்த சேகரை வந்து அழைச்சிட்டு போங்க, ஏன்னா அவனோட செல்ஃபோனை வச்சு அவன் ஃபோன் நம்பரை வந்து அவன் கால் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பான், அந்த ஃபோன் நம்பர் எடுக்காத அளவுக்கு மேற்கொண்டு நவீன் இருக்கிற இடத்த தெரிஞ்சிருச்சுன்னா சரி வராது, அந்த ஃபோன் நம்பரை வந்து நிப்பாட்டி வச்சுருங்க, யாருக்கும் கால் பண்ணாத அளவுக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரகலா வந்து பெரிய திட்டம் போட்டுடுறாங்கன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. அதனால் நவீன் வந்து மறுபடியும் வந்து பேசணும் ராஜாக்காக முயற்சி பண்ணுறாங்க. அவரால் வந்து ஃபோன் சரியாக வந்து பேச முடியாத அளவுக்கு இந்த சந்திரகலானால் வந்து ஆயிடுது. அதே சமயம் இங்கே அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே இந்த பக்கம் ஊருக்குள்ளே வந்து சந்திரகலா வந்து ஒரு ஆளை அனுப்பி வந்து துர்கா கிட்ட வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து பரப்புகிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யாருமா துர்கா அப்படின்னு சொல்கிறப்ப நவீன் வந்து இந்த மாதிரி வந்து உன்னை விட்டு போயிட்டாருமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு விஷயத்தை வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் துர்காவால் கொஞ்சம் கூட வந்து ஏற்றுக்க முடியும். நவீன் நீ இல்லாமல் எனக்கு என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து துர்கா ரூமுக்கு போயிட்டு இந்த பக்கம் அதிரடியாக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அந்த சமயம் ரேவதியும் சரி அவங்க அப்பா எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே கதவை திறந்துட்டு பார்த்தா இந்த பக்கம் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நவீன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை அழைச்சிட்டு இந்த பக்கம் வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து ம மருத்துவர்கிட்ட வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க வந்து துர்காவை பார்த்துட்டு சரிம்மா நீங்கள் கரெக்டான நேரத்தில் தான் வந்துட்டீங்க, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, முதல்ல நான் அவங்கள என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துர்காவுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ரேவதி வந்து என்னாச்சு, என்ன நீங்கள் நவீனை எவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறதுக்கு சொன்னோன்னே நவீனை தேடி தான் போயிட்டுருக்கேன், அவன்கிட்ட நான் பேசிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ ஊரில் வந்து யாரோ ஒருத்தங்க துர்கா கிட்ட வந்து இந்த மாதிரி தேவையில்லாமல் நவீன் இல்லைங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே அவள் ஒரு விஷயத்த வந்து இந்த மாதிரி பண்ணிட்டா, அவளை காப்பாற்றி இங்கே தான் வந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கா துர்கா, நான் தான் வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறேன் நான், நீ இப்போதைக்கு துர்கா விஷயத்தை பாரு, நான் வந்து நவீனோட வந்து எப்படியாவது வந்து மொதல் துர்காவை வந்து பார்க்குறதுக்கு அழைச்சிட்டு வரேன், நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து தைரியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னமோ சரியாக படலை, நீ எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வா அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஒன்றும் வருத்தப்படாத ரேவதி, துர்காவுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லி ஃபோனை வச்சுட்டு கரெக்டாக அந்த பக்கம் சுற்றி முற்றி கரெக்டாக அங்கே நவீன் இருக்கிற இடத்த சுற்றி ராஜா வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு ஒவ்வொரு இடமா வந்து வராங்க. அந்த கோவிலுக்கும் இந்த இடத்துக்கும் உண்டான வந்து டிஸ்டன்ஸ் பார்த்தா பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ சுற்றி முற்றி இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கிட்டக்க ஒவ்வொரு இடமா வந்து இந்த பக்கம் தே தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராஜா. இங்கே சுற்றி முற்றி பார்த்தா எங்கே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒவ்வொரு இடமா வந்து இந்த இடம் மண் எல்லாத்தையும் வந்து எந்த இடமாவது வந்து நவுந்திருக்கா, டிஸ்டர்பன்ஸாக இருக்கா, மண்ணெல்லாம் கலைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவரால் வந்து பெரிய இடங்கிறனால வந்து அவரால் விவசாய இடத்துல வந்து தேடி பார்க்குறாங்க. இந்த மா மாம்பழம் மரத்துக்கிட்ட வந்து பார்க்குறாங்க. எங்கேயுமே வந்து கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் அங்கே ஒரு கரெக்டாக ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு வீடு சின்னதாக, சரி பக்கத்தில் அங்கே போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா நேத்திக்கு உங்கள் இந்த பக்கம் யாராவது வந்து புதுசாக யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விசாரிக்கிறாங்க. ஆமாப்பா, கரெக்டாக ராத்திரியில் வந்து ஏதாவது கேட்டாங்களா அப்படின்னு எங்கேயாவது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நேற்றுக்கு யாரோ ஒருத்தங்க இந்த மம்புட்டி இதெல்லாம் வந்து கொடுத்துட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, ராத்திரியில் என்ன வேலைன்னு கேட்குறப்ப இந்த சும்மா கொஞ்சம் சில்லற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொடுத்தாங்க. நீங்கள் எந்த இடம்னு பார்த்தீங்களா, இந்த பக்கம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு பிடிச்சிட்டு நவீன் இருக்கிற இடத்துல வந்து கரெக்டாக ராஜா வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.